Hi everyone, 76,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட கேன்சர் புற்றுநோய் மருந்துகள் 370 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும். மிக பெரும் ஊழலாக சுகாதாரத்துறையில் இவ்வாறான ஊழல்கள் இடம்பெற்றுள்ளது. இந்த ஊழல்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து உயிர்கொல்லி நோயான புற்றுநோய்க்கு பயன்படுத்தப்படும் 76,000 ரூபாயின் மருந்துகள் வெறும் 370 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் என தற்போதைய அரசு கூறியுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல தனது சொந்த நிறுவனத்தை போலியான முறையில் பதிவு செய்து இதனூடாக மருந்துகளை இறக்குமதி செய்கின்றோம் என்ற பெயரிலே வெறும் தண்ணீரை மாத்திரம் நிரப்பி மருந்தாக விநியோகம் செய்த கொடூர சம்பவங்களுக்கு தீர்வாகவே தற்போதைய அரசாங்கம் 370 ரூபாய்க்கு புற்றுநோய் மருந்துகளை விற்பனை செய்ய போகின்றது. இந்த கேன்சர் மருந்து தொடர்பான பிரச்சினை இன்று ஏற்பட்டது கிடையாது. 2021ஆம் ஆண்டிலிருந்தே இந்த பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்ற துறையாக சுகாதாரத்துறை காணப்படுகின்றது. ஏனைய துறைகளில் ஊழல் ஏற்பட்டால் அந்த ஊழல் ஊடாக பணம் மாத்திரமே இழப்பாக காணப்படும். என்றாலும் சுகாதாரத்துறையில் ஏற்படும் இழப்பு பணம் மாத்திரம் கிடையாது, அரசுக்கு ஏற்படும் இழப்புகள் மாத்திரம் கிடையாது, உயிர்களுக்கு ஏற்படும் இழப்பாகவே காணப்படுகின்றது. இந்த நிலையில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல புற்றுநோய்க்கு பயன்படுத்தப்படும் மருந்துகளை போலியான முறையில் விற்பனை செய்ததன் ஊடாக போலி மருந்துகளை அதிலும் தண்ணீரை மாத்திரம் கலந்து மருந்துகளாக விற்பனை செய்ததன் ஊடாக பலர் பாதிப்படைந்திருந்தனர். அரச வைத்தியசாலைகளுக்கு இவ்வாறான மருந்துகள் விநியோகம் செய்யப்பட்டது. தனது அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகார துஷ்பிரயோகம் ஊடாகவே இந்த மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டது. அதிலும் 2 லட்சங்கள் பெறுமதியான மருந்துகள் கூட இவ்வாறான போலியான மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டது. மருந்துக்கு கூட மருந்து ஒரு துளி கூட இல்லாத நிலையிலே அவருடைய மருந்து பொட்டில்கள் காணப்பட்டது. என்றாலும் இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வாக ரணில் விக்ரமசிங்கவின் காலத்திலிருந்தே விசாரணைகள் நடாத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் 76,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் புற்றுநோய்களுக்கு பயன்படுத்தப்படும் மருந்து தற்பொழுது 370 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் என கூறப்பட்டுள்ளது. எனவே 76,000 ரூபாய் என்பது மிக பெரும் மாஃபியாவாக, மிக பெரும் கொள்ளை சம்பவமாகவே காணப்படுகின்றது. இதற்கான மிக முக்கியமான காரணம் மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கான நிறுவனமாக ஒன்று அல்லது இரண்டு காணப்பட்டதே இதற்கு மிக முக்கியமான காரணமாக காணப்படுகின்றது. இந்த மருந்துகளை இறக்குமதி செய்யும் பொழுது, ஏலத்திலே விடப்படும் பொழுது ஒன்று அல்லது இரண்டு நிறுவனங்கள் போட்டியிடுவதால் அவர்களின் விருப்பத்திற்கு அமைய அவர்களின் விலைகளுக்கே இந்த மருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படுகின்றது. மிக பெரும் மோசடியாக இந்த சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளது. என்றாலும் அதற்கு தீர்வாக ரணில் விக்ரமசிங்கவின் காலத்தில் விசாரணைகள் நடாத்தப்பட்டாலும் இறுதியில் அந்த விசாரணைகளுக்கான பதிவுகள், தரவுகள் தீக்கிரையாக்கப்பட்டது, இல்லாமலாக்கப்பட்டது. அதன் பின்னர் விசாரணைகளும் முடக்கப்பட்டது அல்லது விசாரணைகள் தூக்கி எறியப்பட்டது. என்றாலும் ஓரளவிற்கு இதற்கு தீர்வை எட்டுவதற்காக ரணில் விக்ரமசிங்கவின் காலத்தில் இடம்பெற்றாலும் தீர்வுகள் எட்டப்படவில்லை. தற்பொழுது அனுரகுமார திசாநாயக்கவின் காலத்தில் இதற்கான தீர்வாக பல நிறுவனங்கள் இந்த மருந்துகளை இறக்குமதி செய்வதற்காக பதிவு செய்து போட்டியிடும் நிலை ஏற்பட்டுள்ளது. கீரை கடைக்கும் எதிர்கடை தேவை என்பதை போல் பல நிறுவனங்கள் போட்டியிட்டாலே இதன் விலைகள் சரியான முறையில் தீர்மானிக்கப்பட்டு குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படும். இதற்கு அரசும் முழுமையான முறையில் ஊழலின்றி செயற்பட்டால் மாத்திரமே இதனை செயற்படுத்த முடியும். அந்த நிலை தற்பொழுது ஏற்பட்டுள்ளது. 76,000 ரூபாயின் மருந்துகள் வெறும் 370 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் நிலை தற்பொழுது ஏற்பட்டுள்ளது. அதிலும் மிக முக்கியமாக இந்த மருந்து புற்றுநோய்க்கு பயன்படுத்தப்படும் மருந்து அல்ல என்ற கோஷங்களும் எழுந்துள்ளது. என்றாலும் இந்த மருந்து பல நோய்களுக்கும் பயன்படுத்தப்படும், உயிர்கொல்லி நோய்களுக்கு பயன்படுத்தப்படும் மருந்தாகவே காணப்படுகின்றது. இரத்த குழாய்களின் சுருக்கத்தை நீக்கி இரத்த குழாய்கள் விரைவாக செயற்படுவதற்கு பயன்படுத்தப்படும் மருந்தாகவே காணப்படுகின்றது. அதிலும் மிக முக்கியமாக ஆண்மை குறைபாடு, இருதய நோய்கள், புற்றுநோய் என பல நோய்களுக்கும் பயன்படுத்தப்படும் மருந்தாகவே காணப்படுகின்றது. முக்கியமான உயிர்கொல்லி நோய்களுக்கு பயன்படுத்தப்படும் மிக குறைந்த கட்டணத்தில் பெறப்படும் மருந்தாகவே காணப்படுகின்றது. இந்த 370 ரூபாய்களுக்கு விற்பனை செய்யப்படும் மருந்தையே 76,000 ரூபாய்களுக்கு இதற்கு முன்னர் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. மக்களை ஏமாற்றி மக்கள் வரிப்பணங்களை கொள்ளையடித்து ஒரு சில மனிதர்கள் மாத்திரம் சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்காக இவ்வாறு மக்கள் பணங்கள் வீண் விரயமாக செலவு செய்யப்பட்டுள்ளது. அதே போன்று கடந்த காலங்களிலே 15,000 பேர் புற்றுநோயூடாக உயிரிழந்துள்ளனர். இதற்கு மிக முக்கியமான காரணம் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவும் அவர் சார்ந்தவர்களும் அவருடன் இணைந்து செயற்பட்ட நிறுவனங்களுமே மிக முக்கியமான காரணமாகும். வெறும் தண்ணீரை விற்பனை செய்து பல கோடிகளை உழைத்தவராக கெஹலிய ரம்புக்வெல காணப்படுகின்றார். எனவே இவ்வாறானவர்களுக்கு சரியான தண்டனைகள் வழங்கப்படுவதன் ஊடாகவே இலங்கையில் இருந்து முழுமையாக ஊழல் ஒழிக்கப்படும். ஊழல் ஒழிக்கப்படுவதன் ஊடாகவே இலங்கையில் மறுமலர்ச்சி ஏற்படும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.